V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். உலகம். பிரதமர் மோடியுடன் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உரையாடல். ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உலகத் தலைவர்களுடன் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாடியுள்ளார். ஈரானின் முக்கிய இராணுவ தளவாடங்கள், அணுசக்தி கட்டமைப்புகள் மற்றும் இராணுவ அலுவலகங்கள் ஆகியவற்றை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என பெயரிடப்பட்டுள்ள இந்த தாக்குதல்களில் ஈரானின் முப்படை தலைமை தளபதி உள்ளிட்ட முக்கிய இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களுக்கு சர்வதேச நாடுகளின் ஆதரவை பெறும் முயற்சியாக அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி, ஜெர்மனி பிரதமர் ஃப்ரெட்ரிச் மெர்ஸ் மற்றும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மாக்ரோன் ஆகியோருடன் உரையாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஆகியோருடன் பேச உள்ளார். இது குறித்து வெளியான அறிக்கையில், ஈரானின் அச்சுறுத்தல்களுக்கு எதிரான இஸ்ரேலின் தற்காப்பு தேவைகளை அந்த தலைவர்கள் அனைவரும் புரிந்து கொண்டனர் என கூறப்பட்டுள்ளது. முன்னதாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையில் நிலவும் பதற்றமான சூழல்கள் கவலை அளிப்பதாகவும் அவற்றை தொடர்ந்து கவனித்து வருவதாகவும் இந்தியா அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. கொடூர மரணங்களுக்கு முற்றுப்புள்ளி, ஈரானுக்கு ட்ரம்ப் மறைமுக எச்சரிக்கை. இஸ்ரேல் ஈரான் போருக்கு மத்தியில் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுமாறு ஈரானுக்கு டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அணு சக்தி நிலையங்கள், இராணுவ அலுவலகங்கள், இராணுவ தளவாடங்கள், உற்பத்தி நிலையங்கள் உள்ளிட்டவை மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இஸ்ரேல் கடும் தாக்குதலை நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் அணு ஆயுதத்துக்கு எதிரான ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் வெள்ளிக்கிழமையில் மீண்டும் ஈரானுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஈரானை அழைத்த ட்ரம்ப் தனது வலைத்தள பக்கத்தில் ஈரானுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைத்தபோது அவர்களுக்கு வாய்ப்பும் அளித்தேன். ஒப்பந்தம் மேற்கொள்ளுமாறு அவர்களை நான் வற்புறுத்தினேன். இருப்பினும் அவர்களால் அதனை செய்ய இயலவில்லை. மேலும் உலகில் சிறந்த மற்றும் மிகவும் ஆபத்தான இராணுவ ஆயுதங்களை அமெரிக்கா தயாரிக்கிறது என்றும் அமெரிக்காவை விடவும் இஸ்ரேல் அதிக அளவில் தயாரிப்பதாகவும் கூட மறைமுக எச்சரிக்கை கூறினேன். என்ன நடக்கும் என்பதை அறியாமல் பேசிய சில ஈரானிய தீவிரவாதிகள் தற்போது உயிரிழந்து விட்டனர். ஏற்கனவே பெரும் மரணங்களும் அழிவும் ஏற்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட தாக்குதல்கள் இருப்பதாலும் இன்னும் கொடூரமான மரணங்கள் நிகழ உள்ளன. இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இன்னும் நேரமும் உள்ளது. அனைத்தும் அழிந்து மிச்சமில்லாத ஒன்றாக ஆவதற்கு முன்பாக அவர்கள் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும்.
முன்னொரு காலத்தில் ஈரானிய பேரரசு என்றழைக்கப்பட்ட நாட்டை காப்பாற்ற வேண்டும். தாமதமாவதற்கு முன்னதாக ஒப்பந்தத்தை மேற்கொள்ளுங்கள். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும் என்று தெரிவித்தார். ஈரான் மீது இஸ்ரேல் போர் தொடுத்துள்ள நிலையில் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஈரானை ட்ரம்ப் அழைத்துள்ளார். ஈரானுடனான இஸ்ரேலின் போரில் அமெரிக்காவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறினர். ஆனால் இஸ்ரேல் போர் குறித்து தனக்கு முன்னரே தெரியும் என்று செய்தி ஊடகங்களில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புக்கொண்டார். ட்ரம்ப்பும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் நெருங்கிய நண்பர்கள் என்பது உலக நாடுகள் அறிந்ததே. நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।